Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம the boxer மங்காவோட எபிசோடு தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறக்கு முன்னாடி மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எதுவும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்டோரி லைன் புரியும். வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம்.
Episode thirty one எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, போன எபிசோடில் ஜீனோட அப்பா அவங்க அம்மாவை வீட்டை விட்டு வெளியே போகணுன்னு விரட்டி விட்டுருப்பாரு. அதில் தான் ஸ்டார்ட் ஆகுது. அவர் அதை பண்ணி அப்படியே சோகமாக உட்காந்துருக்காரு. அப்போ ஜீன் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்த்தது இல்லாமல் கிட்ட வந்து அம்மா இனிமேல் வரமாட்டாங்களான்னு கேட்குறான். அவர் அதை கூட கண்டுக்காம ஏன் இப்படி இதெல்லாம் நடந்துச்சுன்னு இன்னும் சோகமாகவே இருக்கார். அவனுக்கு ஏதோ புரிஞ்சு போச்சு, நெக்ஸ்ட்டு நம்ம தான்னு. அப்போ தான் சொல்கிறான், எங்கள் அப்பா ஒரு கிளம்சியான பர்சன். அவர் ஒர்க்லேயும் சரி, ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, எதுலேயும் சரி அவர் ஒரு காமாக இருந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் முடிவெடுக்க தெரியாது. அவர் அது மாதிரி சுச்சுவேஷனில் தப்பான முடிவு தான் எடுப்பார். அப்படிப்பட்ட ஆள் தான் எங்கள் அப்பா. அவன் அப்போ கீழே விழுந்து கிடக்கிற ஃபோட்டோவை எடுக்க போயிட்டுருக்கான். அதை எடுத்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான் கொஞ்ச நேரம். என்ன திங்க் பண்ணானோ என்னவோ, அதை தூக்கி டஸ்ட்பினில் போட்டு அவங்க அப்பாவை பார்க்குறான். என்னைய அவரோட கம்பேர் பண்ணும்போது நான் தான் என்னமோ மெச்சூரிட்டியான ஆள் மாதிரி தெரிகிறேன். எனக்கு இந்த சுச்சுவேஷனில் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியுது. நான் என்னோடய ஃப்யூச்சரையும் நான் டெவலப் பண்ணணும்னு அப்போ தான் திங்க் பண்ணுறான். பட் எனக்கு எனக்கு ஏதோ சரியாக படலை. அப்படியே இங்கே மேட்சுக்கு தான் வராங்க கைஸ். இங்கே கத்திக்கிட்டு இருக்காங்க. சாம்பியன் மறுபடியும் செகண்ட் டைம் நாக் அவுட் ஆன பிறகும் எந்திரிச்சு நிற்கிறாரு. பார்த்தா எப்பா பாதியால் கத்துறாங்க. என்ன ஒரு தைரியம்டா அவனுக்கு, பைத்தியக்காரனாக இருப்பான் போல. இவ்வளோ அடி வாங்கி நின்றுக்கிட்டு இருக்கான் விட்டு கொடுக்காம. க்ரௌடெல்லாம் பாதியாள் கத்திக்கிட்டு இருக்கு, சாம்பியனோட ஃபைட்டிங் ஸ்பீட்டை பாருங்கடா இங்கன்னு. அப்படியே ரெண்டு கூட்டமாக பிரிஞ்சு கத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா ஸ்டெல்லா அந்த கூட்டத்துக்குள்ளேருந்து சரியான ஷாக்கு. ஜீன் ஏன்டா அப்படி பண்ணுறேன்னு இங்கே ரெஃப்ரி பாக்ஸுன்னு சொல்லிட்டாரு. சொன்னவொடனே அவளை முடியாமல் கூட ஃபைட்டிங்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கான் ஜீன். இந்த சைடு பார்த்தா நம்ம ஹீரோ பீஸ்ட் மோடுக்கு மறுபடியும் தயாராகிட்டான். இங்கே கே திங்க் பண்ணுறாரு, ஜீன் நீ ஒரு நல்ல பிளேயர் தான்டா, ஆனால் இப்போ ஏன் எந்திரிச்சேன்னு நீ வருத்தப்பட போகிறேன்னு கே திங்க் பண்ணுறாரு. அவர் ஏன் சொல்கிறான்னு பார்த்தா ஹீரோட கண்ணை காமிக்கிறாங்க. இது முடிய போகுதுன்னு கே சொல்கிறாரு. அப்படியே ஸ்டெல்லா கூட்டத்துலேருந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க, ஜீன் உனக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது ஜீன்னு. இங்கே ஹீரோ கிளம்புற தடம் மட்டும்தான் தெரியுது. அவன் கிட்ட ஜீனை விட்டால் கொண்டே இருப்பான். பார்த்தா ரெஃப்ரி தடுத்தேட்டார். அப்போ சொல்கிறாங்க ஃபஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சு. அப்போ கமெண்டேட்டர்லாம் சொல்கிறாங்கன்னா இந்த ஃபஸ்ட் ரவுண்ட் இது சாம்பியனுக்கு ரொம்ப கஷ்டமான தருணம். பார்த்தா ரத்தம் எல்லாம் ஓடிக்கிருக்கு போல. இங்கிட்டு பார்த்தா கே யூவை பார்த்து சொல்கிறாரு, இவன் ப்ரூவ் பண்ணிட்டான், இவனுக்கு ஒரு சாம்பியன் கூட மேட்ச் இல்லைன்னு எனக்கு ப்ரூவ் பண்ணியே காட்டிட்டான். பட் ஜீனை பார்த்து திங்க் பண்ணுறாரு, இவன் ஒருத்த மட்டும்தான் யூ கிட்ட ஃபஸ்ட் ரவுண்டை தாண்டினவன், அதுவும் இவனை காப்பாற்ற காரணம் இந்த பெல் சவுண்டு மட்டும் இல்லை, நீ யாரும் உயிரோட கூட இருந்திருக்க மாட்டான் திங்க் பண்ணுறாரு. இங்கிட்டு பார்த்தா ஜீனுக்கு ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்கள் கோச் வந்து மூக்கு வாய் எல்லாத்தையும் தொடச்சிக்கிட்டு இருக்கா, ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கு, ப்ளீடிங் நிற்கவே இல்லை. அவர் நினைக்கிறாரு, இது என்ன மாதிரியான காயம், இந்த அளவுக்கு அடிச்சிருக்கானே, நான் ஜீன் இப்படி அடி வாங்குவான்னு ஒரு நாளும் கூட கனவுல கூட நினச்சதில்லை. இந்த மேட்ச் இப்படியே நடந்துக்கிட்டு இருந்தா ரொம்ப நேரம் ஜீன் அவன் பெல்ட்டை டிஃபெண்ட் பண்ண மாட்டான், அவன் சாகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குன்னு தொடச்சிக்கிட்டே திங்க் பண்ணுறாரு. டே ஜீன், ஒழுங்கா அந்த மேட்ச்சில் கிவ் அப் பண்ணுறா, நான் சொல்கிறேன்ல, நீ சொன்னதுக்காகத்தான் நான் டவலை இது வரைக்கும் தூக்கி போடலை, ஆனால் உன் உயிர் எங்களுக்கு ட்ரெஷர் மாதிரிடா, சொன்னால் புரிஞ்சுக்கன்னு சொல்கிறாரு. அதுக்கு அவன் சிம்பிளாக ஒரு வார்த்தை கேட்குறான், லைஃப்னா என்ன? நீங்கள் பிறக்குறீங்க, நீங்கள் சாகிறீங்க, இதில் என்ன மீனிங் இருக்குது? நான் என்ன நினைக்கிறேன்னா என்னோட கோலுக்காக சாகிறதான் ஒரு ஹியூமனோட மீனிங்கை டிசைட் பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன். அதை கேட்டோன்னே அவங்க கோச்சுக்கு சரியான கடுப்பு. டே ஜீன், அவன் அப்போ சொல்கிறான், என்னைய ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணாதீங்க, நான் இந்த ரிங்கிலே செத்தாலும் சந்தோஷந்தான்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லை, டென்ஷன் ஆகிக்கிட்டு ஒருபோதும் டவலை உள்ளே தூக்கி போடன்னு நினச்சிடாதீங்க கோச், அப்புறம் நான் உங்களை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்கிறான். அவர் அதை திங்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆக டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டானுங்க. இவர் டேமிட், ஃபஸ்ட்டு ரிங்கை விட்டு வெளியே போங்கன்னு சொல்கிறான். அவர் வெளியே போய் நின்றதும் இவன் பாக்ஸிங் பண்ண ரெடியாக போயிட்டுருக்கான் உள்ள. அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. பாக்ஸ்ன்னு இங்கே சவுண்டு கேட்குது, ரெஃப்ரி சொல்கிறது. இங்கே கமெண்டேட்டர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஃபஸ்ட் ரவுண்டில் ஏற்பட்ட ஷாக்கே எங்களுக்கு இன்னும் போகல, அதுக்குள்ளே செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு மக்களே, சாம்பியன் என்ன பண்ண போகிறாரு, இந்த ரவுண்டை அவர் தாக்கு பிடிப்பாரான்னு கத்திக்கிருக்கானுங்க. இங்கே ஸ்டெல்லா அப்படியே வேண்டிக்கிட்டே இருக்காங்க. ஜீனை பார்த்தா அப்படியே போகிறான். அப்போ அவனுக்கு திங்க் என்ன வருதுன்னா, அவன் நினச்ச மாதிரியே அவங்க அப்பா அவனை ஏதோ நிறைய பீப்புள்ஸ் இருக்க இடத்துக்கு கூட்டி போயிட்டு இருக்காரு கையை பிடிச்சி. அப்போ கூட அவன் சொல்கிறான், எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் அவர் இதை பண்ணுவார்னு தெரிஞ்சும் போயிட்டே இருக்கான். பட் இருந்தாலும் நான் காமாக இருக்கணும், என்னோட சோகத்தையும் சரி எமோஷனும் சரி வெளியே காட்டவே கூடாதுன்னு திங்க் பண்ணுறான். ஏன்னா ஆப்பிள்னு ஒன்று இருந்தால் அது மரத்துலேருந்து விழுந்தான் ஆகணும்னு அவங்க அப்பாவை பார்க்குறான். அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல அப்படின்றாரு. அவன் சொல்கிறான், இவர் ஸ்டாப் பண்ணிட்டாரு, எனக்கு தெரிஞ்சு அவர் இப்போ அதை சொல்ல போகிறாரு. பார்த்தா ஜீன், நான் ஒரு வேலையை முடிக்காமல் வந்துட்டேன், அதை நான் போய் டக்குன்னு பண்ணிட்டு வந்துடுறேன், நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறியான்னு கேட்குறாரு. ஜீன் அப்படியே அவரை பார்த்து என்னம்மா ஆக்டிங் போகிறாரு, இந்தா இதை வாங்கிக்க, இதை வச்சு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துரு, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்னு சொல்கிறாரு. அப்போ ஜீன் நினைக்கிறான், இதை நான் எதிர்பார்த்தாதான்னு காசை வாங்காமல் யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ என்ன நினைக்கிறான்னா, இவர் என்னதான் ஒரு கிளம்சியான பர்சனாக இருந்தாலும் அவர் பெத்த பையனையே இப்படி அபேண்டன் பண்ணிட்டு போவாரான்னு திங்க் பண்ணுறான். அப்போ கூட அந்த காசை வாங்கிட்டு ஓகே டேட் சீக்கிரம் வந்துருங்கன்னு சொல்கிறான். அவர் அப்படியே போயிட்டு ரைட் நான் சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. இவன் அப்படியே இங்கே நிற்க அவர் அப்படியே ஆப்போசிட்டில் போயிட்டுருக்காரு.
இவனுக்கு தெரியும் நான் காமாக இருக்கணும். அவன் அப்படியே இருந்த ஆப்போசிட்டில் இவனும் ஸ்டெப் நடக்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா இவனுக்கு ஆல்ரெடி தெரியும் அவர் திரும்ப வரமாட்டாருன்னு. நான் எப்பயும் எமோஷனல் காட்டக்கூடாது, என்னோட சேடையும் வெளியே காட்டவே கூடாது. நான் இதுக்காகத்தான் முதல்ல பெர்ஃபெக்ஷனை தேட ஆரம்பித்தேன், அதில் தான் இருக்குது ஒரு பியூட்டியே இருக்குன்னு திங்க் பண்ணுறான். இப்போ அப்படியே ப்ரெசண்ட்டுக்கு வந்தா நான் பார்த்துட்டேன், நான் எதை இலக்கா வச்சுருந்தனோ அது என் கண்ணு முன்னாடியே இருக்குது. அவன்தான் என் கண்ணு முன்னாடி ஒரு டிரான்சன் ஹியூமன் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். வா எனக்கு காட்டு, என்னோட லாஸ்ட் டைமில் ஒரு ஹியூமனை சர்ஃபாஸ் பண்ணவன் என்ன பண்ணுவான்னு காட்டுன்னு டெரராக நிற்கிறான். இங்கிட்டு பார்த்தா ஹீரோவும் நிற்கிறான். அப்போ சொல்கிறான் அவன், எனக்கு என் வாழ்க்கையோட மீனிங்கை என்னோட இலக்கை நீ என்னன்னு புரிய விடான்னு ஹீரோ பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான். இங்கே கே ஏ தயாராக இருங்கடான்னு இருக்காரு. இங்கே அவங்க கோச் வராரு. ஜீன் நீ சாகிறதுக்கு தான் பிளான் போட்டியாடா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ஜீன் சொல்கிறான், என்னைய கொல்றதுக்கு ஒரு மான்ஸ்டரால் தான் முடியும், அதுவும் இவனால தான் முடியும். அது வாங்குறதுக்கு எனக்கு ஒரு சிங்கிள் அட்டாக் போதும் பண்ணுறான்னு இருக்கான். ஹீரோ ஸ்டான்ஸில் ரெடியாக இருக்கான். அவன் ஆல்ரெடி அடி வாங்க திங்க் பண்ணுறான். இந்த மாதிரி ஒரு டெஸ்ட்ரக்டிவ் பவர் வச்சுருக்க ஒரு ஆள் தான் என்னை ஈஸியாக கொல்ல முடியும். நான் என் டைமுக்காக கவுண்டவுன் பண்ணிக்கிறேன், நானும் வரேன்டா ஃபுல் ஃபோர்ஸ்லன்னு ரெடியாக நிற்கிறேன் அவனும். இங்கே அவங்க கோச் கையில் டவலை வச்சுக்கிட்டு கையினா உதறிக்கிட்டு இருக்கு. என்னை மன்னிச்சிடா ஜீன், நானும் ஒரு ஃபாதர் தானே. காய்ஸ் இப்போ தான் சொல்கிறாங்க, இவர் கோச் மட்டும் கிடையாது, நம்ம ஸ்டெல்லாவோட அப்பா வேற, இப்போனா மாமனார். நான் என் டாக்டரை விதவையாக்க நான் விரும்பலடான்னு டவலை தூக்குறாரு. நான் உன்னோட டேலண்ட்டை பார்த்து உனக்கு பாக்ஸிங் சொல்லி கொடுத்தனே தவிர நான் உனக்கு ஒன்று சொல்லி கொடுக்க மறந்துட்டேன்டா. அது என்னன்னா, ரொம்ப நாள் மான்ஸ்டராகவே வாழ்ந்துடாத, லைஃப்பை ஹியூமன் மாதிரி வாழ்ந்துப்பாரு. ஏன்னா அதில் தாண்டா நீ கற்றுக்கிற நிறைய மீனிங்ஸ் இருக்குது. ஸ்டெல்லா திங்க் பண்ணுறாங்க, ஏன் அப்படியே ஜீன் டிஸ்டன்ஸில் போகிற மாதிரி தெரியும். அவங்க சொல்கிறாங்க, ஏன் எனக்கு ஜீன் என்னை விட்டு டிஸ்டன்ஸாக போகிற மாதிரி தெரியுது? ஜீன் உண்மையாகவே நீ இந்த முடிவு தான் எடுத்திருக்கியா? இங்கே பார்த்தா அவன் ரெடியாக இருக்கான் வெறி கொண்டு. இங்கிட்டு ஹீரோ ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று சளைச்சது இல்லை. ரெண்டு பேரும் ஸ்டெப்பை வச்சு ரெடியாக இருக்கானுங்க. விட்டா மோதிடுவார். அவங்க மாமனார் சாரி ஜீன்னு டவலை தூக்கிட்டாரு. என்ன ஆகும்னு பார்த்தா நோன்னு ஒரு சவுண்டு. ஜீன் அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறான். இது ஸ்டெல்லாவோட வயசாச்சேன்னு பார்த்தா ஸ்டெல்லா அங்கேருந்து கத்திக்கிட்டே வரா. ஜீன் இல்லை என்னை விட்டு போயிடாதேன்னு கத்திக்கிட்டு வரா. அங்கே காட்ஸ் எல்லாம் தடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க அப்பா முதற்கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவன் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏன் இப்படி என்னை விட்டு போகலான்னு முடிவு பண்ண? என்னால் உன்னை விட்டு இருக்க முடியாது, don't leave மீன்னு கத்திக்கிட்டே இருக்கான். எனக்கு முன்னாடி நீ போயிடாத தயவு செய்துன்னு அவன் அப்படியே உறைஞ்சபடி நிற்கிறான் ஹீரோ பார்த்தபடி. அப்போ தான் அவன் மைண்டுக்கு ஒன்று வருது. அப்படி அவங்க அப்பா விட்டு போனதும் கூடத்தில் இருந்தப்ப அவன் என்ன திங்க் பண்ணானா, ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், என்னைய ஏன் அபேண்டன் பண்ணுறீங்கன்னு நான் கேட்கணும்னு தோணுச்சுன்னு அழுதுகிட்டே சொல்கிறான். என்னை விட்டு போயிடாதீங்கன்னு சொல்லணும்னு நினச்சேன். பாவம் அந்த காசையும் இறுக்கி பிடிச்சிட்டு அழுதுகிட்டு இருக்கான். அப்படியே இங்கே ஒரு வாய்ஸு, ஏ ஜீன், நீ அது மட்டும் இல்லை, நீ அப்பா ஆக போகிறேன்னு கத்தி சொல்கிறான் ஸ்டெல்லா. அவன் அப்படியே அந்த வாய்ஸை கேட்டோன்னே ஒரு மாதிரி ஸ்டன் ஆயிட்டான். என்னது, என்ன சொல்கிற? அப்படியே அவனுக்கு அப்போ தான் ரெண்டு பாத்து தெரியுது. ஒன்று ஹீரோவா இல்லை ஸ்டெல்லாவை சூஸ் பண்ணுறதான்னு. அவன் ஹீரோவை சூஸ் பண்ணால் கண்டிப்பாக செத்துருவான். இந்த சைடு போனால் லவ் பாத்தில் போகலாம். அவன் திங்க் பண்ணுறான். அப்படி அவன் தனியாக நின்று அழுது இருந்தப்ப ஒரு வாய்ஸ் கேட்டுச்சு, ஏ கிட், ஏன் அழுதுகிட்டு இருக்க? அவன் அப்படியே அழுதுகிட்டு இருக்கும்போது நிமிந்து பார்க்குறான். யாருன்னு பார்த்தா குட்டி ஸ்டெல்லா தான் காய்ஸ். அவங்க அப்பாவோட வந்து அவங்க மாமனார் சொல்கிறாரு, ஏன் நீ தொலைஞ்சு போயிட்டியா? அவன் அதை நினச்சி பார்த்ததும் செம்ம பேனல் காய்ஸ், தெறிக்க விட்ருக்காங்க. இங்கிட்டு பெரிய ஜீன் ஒரு சைடும் சின்ன ஜீன் ஒரு சைடும். இப்போ எந்த பாத்தை சூஸ் பண்ணுறதுன்னு ஒரு செம்ம பேனல் காய்ஸ். நான் இதை சூஸ் பண்ணுறேன்னு அந்த சின்ன பையனை கூட்டிகிட்டு பெரிய ஆள் போயிட்டுருக்கான். இதெல்லாம் பார்த்தா எனக்குமே ஒரு க கிளம்சியான பெர்சன் மாதிரி தான் இருக்குது. இது மாதிரி சுச்சுவேஷனில் நான் என்ன முடிவெடுக்கிறேன்னு தெரியலையா. இங்கிட்டு பாப் நோரிஸ் கத்திக்கிட்டு இருக்காரு, சாரி ஃபேன்ஸ், ஆடியன்ஸ் ஒரு ஆள் இன்டரப்ட் பண்ணனால மேட்ச் இதாயிருச்சு. இங்கிட்டு பக்கத்தில் கமெண்டர் சொல்லியிருக்காரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மேட்ச் ஸ்டார்ட் ஆயிரும் மக்களேன்னு. அவர் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே என்ன நடக்குது அங்கேன்னு கத்துறாரு. இங்கே கேக்கு சரியான ஷாக்கு. இங்கே நம்ம ஹீரோவும் பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தா ரெஃப்ரி சாம்பியன் கிரவுண்டை விட்டு வெளியே போயிட்டாரு. இதனால அவர் டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆயிட்டாரு. You win பண்ணிட்டாருன்னு மேட்சை முடிங்கடான்னு பெல் அடிக்க சொல்கிறானுங்க. இங்கே பார்த்தா கீழே ஜீன் அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருக்கான், தள்ளுங்கடான்னு. அவன் அப்போ திங்க் பண்ணுறான், என்னது டிஸ்குவாலிஃபிகேஷனா, நான் டிஸ்குவாலிஃபைட் ஆகலடா, இப்போ தான் குவாலிஃபை ஆயிருக்கேன்னு சொல்கிறான். இங்கே காட்ஸ்க்கெல்லாம் ஷாக்கு. இங்கே ஆடியன்ஸ்க்கு என்ன போயிட்டுருக்க இங்கே, அவரும் காசி மாதிரி ஓடி போயிட்டாரா, இது முடிஞ்சான்னு உறைஞ்சு போய் நிற்கிறானுங்க. இங்கே கமாண்டர் கத்திக்கிட்டு இருக்காரு, என்னாலே நம்ப முடியலை, ஆடியன்ஸாலே நம்ப முடியல, இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் அப்படியே பார்க்குறாரு. இங்கே அவங்க மாமனார் பார்த்துருக்காரு ஜீன்னு. ஸ்டெல்லாக்கு அப்போ தான் அழுகையோட ஒரு சிரிப்பே வருது. இங்கே ஒரு ஆள் விட்டா இவரே அடித்து கொன்றுவார் போல. கே you pastor, என்னடா பண்ணியிருக்கேன்னு பார்த்தா எப்பா லெஜன்னா லெஜண்ட் தாயா. பெல்ட் எடுத்துகிட்டு வந்து ஹீரோ குட்டியே கொடுக்கணும். கொடுத்து இந்தா எடுத்துக்க, இது உன்னோடது. ஹீரோ பார்க்குறான். அப்பா இங்கே கே இன்னும் வெறி அடங்கலை. டேய் how dare you, என்ன தைரியம்டா, என் வின்னை நீ ஸ்பாயில் பண்ணிட்டடான்னு பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்கே கமாண்டர் என்ன சொல்கிறாருன்னா, சாம்பியன் அவரோட பெல்ட்டை யூட்டை ஒப்படைச்சிட்டாருன்னு கத்திக்கிருக்காரு. அப்போ பாப் நோரிஸ் என்ன திங்க் பண்ணுறாருன்னா, டேய் கே, எங்கேருந்துடா அவனை பிடிச்ச இப்படிப்பட்ட ஆளை. அப்போ தான் சொல்கிறாங்க கமாண்டர் எல்லாம், பத்து வருஷமாக இந்த பெல்ட்டுக்கு ஓனராக இருந்தது இது வரைக்கும் மாறவே இல்லை, இன்னைக்கு புது சாம்பியன் உருவாயிட்டாரு. இங்கே பார்த்தா ஹீரோ அதையே பார்த்துக்கிட்டு இருக்கான். இங்கே ஆடியன்ஸு பாதி ஆள் சிரிக்குது, பாதி ஆள் ஷாக்கில் நிற்கிது, உண்மையாக ஜீன் தோத்துட்டானான்னு. அப்புறம் தான் கத்துறாங்க, யா நம்மளுக்கு நியூ சாம்பியன் கிடச்சிட்டாரு, அதுவும் பத்து வருஷத்துக்கு அப்புறம், அதுவும் அவரோட ஓவர்வெல்மிங்கான ஸ்ட்ரென்த்தால் ஜெயிச்சிருக்காருன்னு ஹீரோ பார்த்தா அந்த பெல்ட்டை கையில் வச்சு நிற்கிறான். எப்பா இவர் தான் இப்போ நம்மளோட நியூ லெஜண்ட் பிறந்துட்டாரு, இந்த பாக்ஸிங் வேர்ல்டே கதி கலங்க போதுன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் யூ யூன்னு வேர்ல்ட் சாம்பியன் சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ஹீரோவோட மேட்ச் டியூரேஷன் சொல்கிறாங்க. அவர் அவன் ஜெயிச்சது ரெண்டு ரவுண்ட் பதினோரு செகண்ட். பாக்ஸிங் ரெக்கார்டு என்ன, ஏழு மேட்சுக்கு ஏழு வின், ஏழுமே knock out from the lion boxing club, the light weight world champion. இங்கே அப்படியே ஒரு ரூமை தான் காட்டுறாங்க. இங்கே பார்த்தா அவங்க மாமனார் கேட்டுக்கிருக்காரு, டேய் நீ உடம்புல நிறைய அடி வாங்கிட்டடா, நீ எப்படா நீ கொஞ்ச நாளுக்கு ரெக்கவர் ஆகிறக்கே டைம் ஆகும், இதில் எப்படி பாக்ஸிங் பண்ணுவ? அதுக்கு அவன் அப்படியே படுத்துட்டு சொல்கிறான், நான் முதல்ல ஒரு குட் ஃபாதர் ஆகணும். எப்பா நல்லா லைன்ரா. அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே அஃப்கோர்ஸ் ஜீன். அப்போ அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே திடீர்னு கதவு திறக்குது. அவங்க மாமனார் பார்க்குறாரு, யாருடா அது? பார்த்தா ஸ்டெல்லா வந்துக்கிட்டு இருக்காங்க அழுதுகிட்டே. ஏய் என்னை விட்டு எங்கடா போக பார்த்த? அங்கே ஜீன் கதறி இருக்கான். டேய் மாமனாரே இப்படிடா உன் மகளே என்னை கொன்றுவா போல, டேய் உசுறு போகுதுடா, டேய் தூக்குடான்னு. அப்போ தான் ஜீனோட ரெக்கார்டையும் காட்டுறாங்க. இது வரைக்கும் பத்து வருஷத்தில் முப்பத்தொம்போது ஃபைட் போட்டிருக்கான். அதில் முப்பத்தெட்டு வின்னு, அதில் முப்பத்தி ரெண்டு நாக் அவுட்டு, ஒரே ஒரு லாஸ். எப்பா இந்த எபிசோடு முடிக்கிறது ரெண்டு பேரும் சின்ன வயசில் ஃபோட்டோ ஃப்ரேமோட அழகாக முடிச்சிருக்காங்க காய்ஸ். இதோட இந்த தேர்ட்டி ஒன் எபிசோடு முடியுது. இன்னி வரதுன்னா தரமாக இருக்கும் காய்ஸ். இப்போ லைட் வெயிட் டிவிஷன் மட்டும்தான் முடிச்சிருக்கு. இன்னி என்ன இன்னும் ஒரு நாலு டிவிஷன் இருக்குது. எப்பா ஹீரோ போய் தெறிக்க விடுவான் மொத்த சாம்பியன் பெல்ட்டுக்கும். மறக்காமல் பாருங்கள், மறக்காமல் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.